நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ராகவன் இருக்கார்ல, ராகவன் வந்து குடிச்சிட்டு உண்மையெல்லாம் உளர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து ராகவன் வந்து மாடிப்படியிலேருந்து வேகமாக இறங்கி வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வரும்போது பார்த்துக்கிட்டோம்னா ஒரு பொருளை வந்து தட்டி விட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம வீரா வந்து எந்திரிச்சிடுறாங்க. ஏய் என்னத்தை தட்டி விட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அப்போ நீ தூங்கலை, சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் ஏதாவது பூனையாக இருக்கும் போய் பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்க்காங்க. ஒரு பெரிய பொருள் வந்து கீழே கிடக்குது. நம்ம ராகவன் வந்து தெரியாமல் தட்டி விட்டு போயிட்டாங்க. இவ்வளோ பெரிய பூனை இது, இந்த பொருளை வந்து பூனையெல்லாம் தட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லையே, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாடியில் போய் செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த டயத்தில் வந்து கீழே வந்து நம்ம ராகவனும் அந்த ஐ விட்னஸ் இருந்தார்ல, அவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏய் எதுக்கு இப்போ கால் பண்ண, வீட்டுக்கெல்லாம் எதுக்கு வந்த அப்படிங்கிற மாதிரி வந்து ராகவன் கேட்காங்க. இல்லை சார், எனக்கு சில்லற சில்லறையாக வாங்கி பத்த மாட்டேங்குது, அதான் ஒரே அடியாக ஒரு லம்பாக ஒரு அமௌண்ட் வாங்கி முடிச்சு விட்டலான்னு பார்க்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, லம்பாவா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம் சார், எனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுங்க, இந்த பிரச்சனைக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நானே சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு லட்ச ரூபாயா? ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நான் எங்கே போக, நான் என்ன பேங்காக வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் பேங்கை வச்சு நடத்துறீங்களோ இல்லையோ, ஆனால் ஜவுளி கடை நடத்துறீங்களே அது ஒரு பேங்கு மாதிரி தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் அதில் என்ன அவ்வளோக்கு அவ்வளோ ஈஸியாக வந்து காசு எடுக்க முடியும்னு நினைக்கிறியா? ஒரு ரூபானாலும் அப்பா கணக்கு காட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சார் கணக்கு வழக்கே நீங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் எழுதி காட்டுறதானே கணக்கு, அப்படி இருக்கும்போது உங்களால் எடுக்க முடியாதானே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, என்னால் அவ்வளோ காசெல்லாம் தர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சார், அப்படின்னா அடுத்த டைம் நான் வரும்போது இங்கே தனியாக வரமாட்டேன், போலீஸோட தான் வருவேன், உங்களை கைது பண்ணிவிட்டு கூட்டு போயிடுவாங்க, பரவாயில்லையா, உங்கள் பொண்டாட்டி கூட சந்தோஷமாக இருக்க முடியாது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் வந்து ஒத்துக்கிறாரு. கடைசியில் சரி நான் தாரேன் இப்போ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த நேரத்தில் வந்து மேலே வந்து நம்ம இவங்க தேடி வந்தாங்கல்ல மாறன் வந்து அவர் வந்து பார்க்காரு. பார்த்தா வந்து யார் கூட பேசிக்கிட்டு இருக்கானே, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வராங்க. இறங்கி வர்றதுக்குள்ளே ரெண்டு பேருமே போயிடுறாரு. இவரும் கார் எடுத்துகிட்டு போயிடுறாரு. இவன் என்ன வேகமாக போய்கிட்டு இருக்கான் காரில், இவனுக்கு வந்து கார் அவ்வளோ நல்லா ஓட்ட தெரியாது, என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்து நம்ம மாறனும் சட்டையை போட்டு கிளம்புறாங்க. அப்போ பார்த்தா வீரா வந்து கேட்காங்க, ஏய் இந்த நேரத்தில் எங்கே போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே கொஞ்சம் வறுமையாரு பொறுமையாரு நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு போகிறாரு. பைக் எடுத்துகிட்டு நேராக வந்து அந்த மாறனை தேடி ரோட்டு வழியாக அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. மாறனை பார்த்தா ஒரு இடத்துல சரக்கை போட்டுட்டு படுத்துட்டு புலம்பிக்கிட்டு இருக்காரு. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், நான் இல்லைன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உண்மையெல்லாம் ரோட்டில் படுத்துட்டு உளறிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா அந்த நேரத்தில் நம்ம மாறன் தேடி வந்துடுறாரு. நம்ம கார் மாதிரி இருக்கே, நம்ம கார் இங்கே இருக்கே, இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து பார்த்தா அவர் பார்த்தா போதையில் வந்து ரோட்டில் உருண்டுக்கிட்டு இருக்காரு. டேய் எந்திரா, என்னடா இது, நான் வந்ததால் பரவா போச்சு, சாரி நான் வந்ததால் பரவாயில்லை, இந்நேரம் அப்பா வந்திருந்தானா என்னடா நீ இப்போ குடிச்சதுக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து திட்டுவாரா, வாடா ஒழுங்கா வீட்டுக்கு வாடா வீட்டுக்கு வாடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் காரில் வரப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்டா உன்னால் எந்திரிச்சு நடக்கவே முடியல, நீ எப்படா கார் ஓட்டுவ, ஒழுங்கா பைக்கில் வா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பைக் நான் தான் ஓட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருடா எனக்கு கெட்ட கோவம் வந்துடும், ஒழுங்கா பின்னாடி உட்காந்து பிடிச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் பிடிக்காம தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போதையை போட்டு ரகளை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு வழியாக வண்டியில் ஏற்றி வச்சு வீட்டுக்கு கூட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. வர்ற வழி தான் கேட்காரு, சரி ஏன்டா குடிச்ச, எதுக்குடா குடிச்ச அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் மனசுக்குள்ளே வந்து அவன் காசு கட்டுறதெல்லாம் ஞாபகத்துக்கு வந்து போகுது. உடனே ஏங்கி ஏங்கி அழுக ஆரம்பிச்சிடறாரு. சரி சரி கேட்கல வா வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே கூட்டு வராங்க. சரி சரி இந்த நேரத்தில் வந்து நீ உன் ரூமுக்கு போனால் அண்ணி வந்து திட்டுவாங்க, உண்மையெல்லாம் தெரிஞ்சிடும் நீ குடிச்சிருக்கேன்னு, ஒழுங்கா வா என் ரூமில் வந்து படு நான் சொல்லி சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு கதவை தட்டி உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. பார்த்தா நம்ம வீரா வந்து யார் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இது எங்கள் அண்ணன் தான், ஒன்றும் கவலைப்படாத, கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ருக்காரு, நீ போய் அத்தையோட ரூமில் படுத்துக்கோ, அத்தை எதுக்கு வந்தேன்னு கேட்டால் ஏதாவது சொல்லி சமாளிச்சிரு சரியா, ராகவன் குடிச்சதெல்லாம் வெளியில் தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு வீராவும் அந்த இடத்துலேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா இவங்க ரெண்டு பேர் படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கிட்டு வந்து வள்ளி வந்து என்னம்மா வீரா இந்த நேரத்தில் வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனையும், இல்லை வள்ளியம்மா ராகவன் வந்து கொஞ்சம் குடிச்சிருக்காரு, அதனால் வந்து அவங்க அன்னிக்கு தெரிஞ்சிடும் சொல்லிட்டு மாறன் வந்து பயப்படுறாரு, அதனால் வந்து என் ரூமில் படுக்க வச்சிருக்காரு, அதான் இங்கே வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, மாறன் வந்து ரொம்ப நல்லவன்மா, அவனை மாதிரி ஒரு பையன் வந்து இந்த வீட்டுக்கு கிடைக்கிறதுக்கு நாங்கள் தான் கொடுத்து வச்சுருக்கணும், அவனுக்கு என்னமோ தெரியலை ராகவன் மேலே அவனுக்கு அவ்வளோ ஆசை அவ்வளோ பாசம், எல்லாத்தையும் விட ராகவன் மேலே அவனுக்கு தனி ஒரு பாசம் இருக்குது, அதனால தான் அவனுக்காக வந்து நிறைய தியாகம் பண்ணியிருக்கான், இன்னும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. வீரா வந்து அதை அமைதியாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா வீரா, எப்போ எப்பயுமே வந்து ராகவனும் மாறனும் ஒன்றா தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எதுவுமே நினைக்காதீங்கம்மா, நான் வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையுமே பிரிக்க மாட்டேன், அப்படியே பிரித்தாலும் நான் சேர்த்து வச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா நீ பிரிக்க மாட்ட, இருந்தாலும் அவங்களா பிரிஞ்சாலும் குடும்பம் பிரிஞ்சிடும், அது மட்டும் இல்லாமல் எங்கள் அண்ணனுக்கு வந்து குடும்பம் ஒன்றா இருந்தால் தான் பிடிக்கும், அதனால தான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் அந்த இடத்துல தூங்குற மாதிரி தான் காட்டுறாங்க. மறுநாள் காலையில் நம்ம ராகவன் வந்து சீக்கிரமாக எழுந்திரிச்சிடுறாரு. நான் இப்படி இங்கே வந்து படுத்தேன், ஐயோ நம்ம மாறன் தான் கூப்பிட்டு வந்திருக்கான் போல், சாரிடா மாறா, நான் வந்து எவ்வளோ செல்ஃபிஷாக இருக்கேன் தெரியுமா, இந்த விஷயத்தில் வந்து எனக்கு என்ன பண்ணுறேன்னே தெரிலடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம மாறனும் வீராவும் போய்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா நம்ம வீரா வந்து சிரிச்சுக்கிட்டே வராங்க. ஏய் ஒழுங்கா சொல்லு, எதுக்கு சிரிச்சிட்டு வர அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிரிச்சுக்கிட்டே வராங்க. இங்கே பாரு ஒழுங்கா உண்மையை சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை டெய்லி நீ தான் குடிச்சிட்டு எங்கேயா விழுந்து கிடப்ப, உன்னைய தான் வீட்டுக்கு தூக்கிட்டு வருவாங்க, இன்றைக்கி பார்த்தா நீ வந்து உங்கள் அண்ணனை தூக்கிட்டு வர்ற அளவுக்கு வளர்ந்துட்டியே, அதை நினச்சா தான் சிரிப்பாக வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன கிண்டல் பண்ணுறியா, ஒருத்தன் குடியை நிப்பாட்டினா போதுமே நல்லவன்னு சொல்கிறது, இல்லைன்னா கிண்டல் பண்ணுறது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல பேசிக்கிட்டே வராங்க. பேசிக்கிட்டே வரும்போது பார்த்தா அந்த ஐ விட்னஸ் இருக்கான்ல, அதாவது வந்து நம்ம மாறன் ராகவன் தான் கொலை பண்ணான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சொன்னார்ல, அந்த ஐ விட்னஸை வந்து பார்த்துடுறாங்க. இருக்கட்டும் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கிலேருந்து ஏற்றி விறுவிறுன்னு கூட்டு போய் நம்ம வீரா வந்து கடையில் இறக்கி விடுறாங்க. ஏய் நீ எங்கே போகிற, நீ வா கடைக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இல்லை நீ போ, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை யூட்டன் போட்டு அந்த ஐ விட்னஸ் கிட்ட வந்து நம்ம மாறன் போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா ராகவனை காட்டுறாங்க. ராகவனுக்கு வந்து மனசே சரியில்லை, என்னடா இவன் இவ்வளோ காசு கேட்கானே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க கடையில் பார்த்தா கல்லாப்பெட்டியில் வந்து கட்டுக்கட்டாக காசு இருக்குது. அதை பார்த்துக்கிட்டே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பேசாமல் எடுத்து கொடுத்துட்டு இந்த பிரச்சனையை முடிச்சிட வேண்டியதான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோட் வந்து முடிச்சிடுறாங்க.